வணக்கம். ஸ்ரீ அன்னைகாளி அறக்கட்டளை மூலிமா இந்த பதிவு வந்து வெளியேறும். இந்த பதிவு வந்து பார்த்திங்கன்னா பாதரசத்தில் செய்யப்பட்ட சிவலிங்கம் விநாயகர் சிலைகள் தான். இரண்டு வகையான சிவலிங்கம், ஒரு வகையான விநாயகர். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பாதரசத்தில் செய்யப்பட்டது. இன்னமும் எந்த வகையில் சிலைகள் தேவையோ அதை வந்து நம்ம செய்து தரோம். முருகர், காளி, விநாயகர், சிவலிங்கம், யாருக்கு எந்த மாதிரி வேணும்னாலும் தேவைப்படுறவங்களுக்கு நம்ம பாதரசத்தில் சிலைகள் ஊற்றி தரப்படும். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். தொலைபேசி எண் வந்து பார்த்திங்கன்னா nine zero four seven double nine eight three zero five இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள் தேவைப்படுறவங்க. இது வந்து நம்ம பூஜை அறையில் வைத்து வந்து வழிபடலாம். அதிக நன்மைகள் உண்டு. முறையாக வழிபட்டுட்டு வர சொல்ல அதிகமான நன்மைகள் கண்டிப்பாக கிடைக்கும். அது அனுபவத்தில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். குடும்பத்தில் ஒற்றுமைகள் ஏற்படும், குடும்ப பிரச்சனைகள் தீர்வு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் தொழில் வளர்ச்சி, எதிரிகள் தொல்லை, இந்த மாதிரியான துன்பங்களிலிருந்து வெளியே வர முடியும். அது மட்டும் இல்லாமல் இன்னும் அநேக நன்மைகள் இந்த சிவலிங்கத்தை வைத்து நம்ம பூஜை செய்யும் பொழுது அதிக நன்மைகள் ஏற்படும். அதே மாதிரி கணபதி சிலையும் செல்வங்கள் பெருகும், அதிக நன்மைகள் உண்டு. தேவைப்படுறவங்க nine zero four seven double nine eight three zero five இந்த நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். இன்னும் அநேக நன்மைகள் இதனால் உண்டு. நன்றி, வணக்கம். மேலும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.